Sir, good morning sir. Sir, எத்தனை மணிக்கு போயிருந்தீங்க காலையில? ஓகே,
அஞ்சுக்கு ஸ்டார்ட் பண்ணோம், இப்போ ஒம்பது முடிய போகுது.
சரிங்க சார்.
பத்து கிலோமீட்டர்.
பத்து கிலோமீட்டர் வாக்கிங் சார். இந்த மாதிரி காலையில் டைம் போனால் ஏதாவது இன்ஸ்பெக்ஷனாக போய் ஏதாவது போயிருந்தீங்களா ஹாஸ்பிட்டலில் சார்?
ஆமாம், நேற்றுக்கு பதினாலு கிலோமீட்டரு, ரெண்டு மூணு வில்லேஜ் பார்த்து போனோம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஒவ்வொரு முறையும் வரும்போது காலையில் நடக்கிறப்ப ஒரு பதினாலு பதினஞ்சு கிலோமீட்டர் நடந்து வழியில் இருக்கிற மருத்துவமனைகளை போய் பார்த்து அதுக்கு என்ன தேவை இருக்குங்கிறத தெரிஞ்சு பண்ணுறோம்.
ஆ சரிங்க சார். ஆ ஓகே சார்.
அது மாதிரி தான் இங்கே ஒரு தடவை வந்துருக்கப்ப தொட்டபெட்டாலேருந்து கட்டமிட்டுவா அங்கே வரைக்கும் நடந்தோம்.
சரிங்க சார். ஆ சரிங்க.
அந்த மருத்துவமனையில் போய் கேட்டதில் சுற்றுச்சூழல் வேணும், ஒரு குரங்கு பிரச்சனை நிறையா இருக்கு அப்படின்னாங்க.
ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
உடனடியாக சுற்றுச்சூழல் கட்டி அங்கே ஒரு டிரான்ஸ்ஃபார்மரை கட்டி அதை ஒரு மரத்தெல்லாம் வச்சு கொடுத்தோம்.
ஆ சரிங்க சார்.
அது மாதிரி உபயோகமாக இருக்கும் காலையில் போகிறது.
இது திடீர் ஆய்வு தான் இருப்புங்க இருக்குங்களா சார்?
ஆமாம், இன்னைக்கு இந்த எட்டு கிலோமீட்டர் நடைபாதை தமிழ்நாடு முழுக்க முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லையும் போட்டுக்கிறோம்.
சரிங்க சார்.
ஹெல்த் வாக்குங்கிற மாதிரி முதல்வர் அவர்களால் இது ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி தொடங்கி வைக்கப்பட்டுச்சு.
சரிங்க சார்.
ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்லையும் எட்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு ஹெல்த் வாக் ரெடி பண்ணிக்கிறோம்.
Okay sir.
ரெண்டு பக்கமும் மரங்கள், benches, selfie point, health awareness வாசகங்கள் அந்த மாதிரி போட்டு அதை இன்னைக்கு ஊட்டியில் அமைச்சிருக்கிற ஹெல்த் வாக்கு என்னெல்லாம் வச்சுருக்காங்கிறத பார்க்கறதுக்கு ஆய்வு பண்ணிருக்கிறோம்.
சரி
நல்லாவே பண்ணியிருக்காங்க. செல்ஃபி பாயிண்ட்டு, சைடில் உட்காரத்துக்கு பெஞ்சஸ்ஸு,
சரி
மாதத்துக்கு ஒரு தடவை வாக்கர்ஸ் வந்து ஃப்ரீ ஹைட்ரேஷன் ஹைட்ரேஷன் ஹெல்த்து அவங்களுக்கான மெடிக்கல் கேம்ப்பு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க.
Okay sir.
அது ஒவ்வொரு மாவட்டத்திலும் போய் அதிகாலையில் ஆய்வு பண்ணுறோம்.
சரிங்க சார்.
அந்த வகையில் இன்னைக்கு ஊட்டி ஹெல்த் வாக்கை ஆய்வு பண்ணிட்டு அதுக்கும் மேலே ரெண்டு கிலோமீட்டர் கூடுதலான
ஓகே சார். ஹில்ஸில் நடக்கிறதுக்கு எப்படி இருக்குங்க சார்?
நல்லா இருக்கு. ஏற்கனவே நான் லாஸ்ட் இயர் ஏப்ரல் ரெண்டாம் தேதி இங்கே ஊட்டியில் ஒரு அல்ட்ரா மாரத்தான் பண்ணினாங்க.
சரிங்க சார்.
அதில் வந்து முப்பது கிலோமீட்டர் ஓடிட்டோம். ஹில்ஸ்லாம் நிறைய ஓடிட்டோம்.
சார், ராகம் தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்கள் சார்.
Nine seventy four something. இந்த நைன் செவன்டி ஃபோர் நாளைக்கு கவுன்சிலிங் நடத்துகிறோம். நாலு
தப்பு பண்ணது எந்த கவர்மெண்ட் சரி பண்ணி.
எல்லாருக்குமே கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் ஒரு நைன் ஹண்ட்ரட் தரோம். அப்புறம் வேகன்சி வர வர இந்த ஒரு வருஷத்துல எல்லாருக்கும்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.